இறை அடியோர்களுக்கு இறை அடியோனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசிக்க போயிட்டுருக்கோம். திருப்பத்தூர் பக்கத்தில் புதுக்கோட்டை மாவ மாவட்டத்தில் இருக்குது பிள்ளையார்பட்டி கோயில். இந்த பிள்ளையார்பட்டிக்கு மூ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட குடவரை கோயில். ரொம்பவும் பழமையானது, பிரதிஷ்டி பெற்றது. எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஸ்தலம் வந்து தீர்வை கொடுக்குது. ரெண்டு கரங்களோட ஆறடி சிலையாக காட்சி கொடுக்குறாரு கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டிக்கு முன்னாடி இதை ஏ காட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊராகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளையார் வந்து அரக்க லோகத்தில் இருக்கிற ஒரு அரக்கனை முழுங்கிட்டதாகவும், அதுக்காக யம தருமனுடைய சாபத்தினால இவர் வந்து திரும்பவும் தவம் பெற்று சிவனை தவம் பெற்றனால தான் திருப்பியும் மேலோகம் செல்கிற மாதிரி ஒரு சூழல் உருவானதுனால இந்த குடவரை கோயிலுக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணதாகவும் தவம் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஒரு கையில் லிங்கத்தை வச்சுட்டும் ஒரு கையில் இடுப்பில் வச்சுக்கிட்டும் காட்சி தராரு. அந்த அரக்கனை விழுங்கின அவங்க தந்தையாருடைய உத்தரவின் பேரில் மேலோகத்தில் இருக்கிற ஒரு அசுரன் வந்து பூலோகத்தில் இவருக்கு கோயில் கட்டக்கூடிய பெருதச்சன் அப்படிங்கிற ஒரு குருதச்சன் அப்படிங்கிறவருடைய குடும்பத்துக்கு இடையூறு பண்ணி இந்த கோயிலை கட்ட விடாமல் பண்ணுறதுக்காக பல இடையூறுகளை அவங்க மகளான மீனாட்சி, பார்வதி, லக்ஷ்மி ஆக மூணு பெண்களுக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. அந்த தொந்தரவுகளில் இருந்து அந்த அரக்கன்ட்ட இருந்து விநாயகரே யானை ரூபமாக வந்து காட்சி கொடுத்து அந்த அரக்கனை அழித்ததாகவும், அதை பின்னால் அவங்க குருதட்சன் அவங்க தந்தைக்கிட்ட சொன்னதாகவும், அவர் வந்து ஒரு ஆறடி கல் நான் செதுக்கும் போது தானாகவே ரெண்டு கால்கள் ரெண்டு கைகள் வலப்புறம் தூங்கிய தும்பிக்கையோட காட்சி கொடுத்தார் கற்பக விநாயகர் அப்படின்னு அவங்க தந்தை சொல்லும் போது, உங்களுக்கு கற்சிலையாக தான் காட்சி கொடுத்தாங்க, எங்கள் அவங்களுடைய விஸ்வரூபத்தையே காட்சி கொடுத்தாரு அப்படின்னு அவங்க சொல்லி பிரதிஷ்டி பெற்ற அந்த கோயிலுடைய வரலாறு ஸ்தல வரலாறாக சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே கோரக்கர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோரக்க விநாயகர்னு ஒரு சிற்பம் வச்சுருக்காங்க. அந்த வழியாக குகை கோயிலாக உள்ளே வந்தால் இங்கே விநாயகர் கோயிலுக்கு வரதா பாதாள சுரங்க பாதை இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவருடைய வடக்கு கோபுர வாசல். இந்த வழியாக விநாயகரை உள்ளே போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு கிழக்கு கோபுர வாசல் வழியாக வந்துடலாம். உள்ளே சிவனும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, மருந்தீஸ்வரராக வச்சுருக்காங்க. இந்த சிவசிலையை வடிவமைக்க தான் பாண்டிய மன்னன் உத்தரவு பேரில் அந்த குரு தச்சன்கிறவர் வந்திருப்பார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த சிலை காணாமல் போனதுனால வேற ஒரு ஆறடி சிலையை செதுக்கும் போது அது லிங்கமாக இல்லாமல் விநாயகர் ரூபமாக காட்சி கொடுத்துருப்பார் இந்த கற்பக விநாயகர். அந்த கற்பக விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா அந்த வடிவமைச்ச அவர் குரு தக்ஷனுங்கிற கையெழுத்தை வந்து அந்த மூலவருடைய வலது பக்கத்தில் இருக்க கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க.
அவருடைய கையெழுத்தை வச்சு தான் அவர் இது கிமு ஐநூறு வருடத்துக்கு முன்பட்ட கோயில் கற்பக விநாயகர் கோயிலுன்னு நம்மளுடைய புராணங்கள் இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய விசேஷம் சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி போன்ற காலத்தில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குமா. மற்ற நாள்களில் ஒரு நார்மலான கூட்டம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விநாயகர் கோயிலுக்கும் போக முடியாதவங்க இந்த கற்பக விநாயகரை மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணாவே போதுமா. எந்த ஒரு தடைகளாக இருந்தாலும் சங்கடங்களாக இருந்தாலும் அகன்றுவிடும். நாங்கள் போகிறப்ப ஒரு சீனா துறவி கூட வந்திருந்தார். வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டுட்டு இறைவன்கிட்ட ஆசி வாங்கி சென்று கொண்டிருந்தார். அவரை பார்க்க நாங்கள் முயற்சித்தோம், ஆனால் பார்க்க முடியலை, பார்க்க விடலை. இந்த கோயிலுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா, இருபத்தி ஒரு முறை ஒரு மண்ணுலேயோ விநாய மஞ்சள்லேயோ விநாயகரை பிடிச்சி வச்சு ஓம் விக்னேஸ்வராய நமக என்ன இருபத்தி ஒரு முறை நம்ம வணங்கினா கூப்பிட்டா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா இந்த குருதட்சனுடைய மகள் பார்வதி அந்த அரக்கன்ட்ட கடைசி கட்டத்தில் மாட்டியிருக்கும் போது சிறு வயசில் அவங்க அப்பா சொன்ன அந்த முறையில் மண்ணை கையில் பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி இருபத்தோரு முறை விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி தான் விநாயகர் அங்கே யானை ரூபமாக வந்து அந்த அரக்கனை வதம் பண்ணதாக அந்த வரலாறு இருக்குது. இன்னமும் விநாயகருடைய அந்த மூலஸ்தானத்தில் போகும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த கோரக்க விநாயகர். அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தான் சுரங்கம் அந்த கோயிலுக்கு நேராக போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நண்பர்கள் அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த விநாயகர் ஆலயத்தை தரிசித்து பிள்ளையாரின் பூர்ண ஆசி அடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஓம் கம் கணபதியே நமகா. ஓம் கம் கணபதியே நமகா. ஓம் கம் கணபதியே நமகா.
ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் விக்னேஸ்வராய நம.